பொன்னியின் செல்வன் 4ஆம் பாகம் மணிமகுடம் 38ஆம் அத்தியாயம். நந்தினி மறுத்தாள். பழுவேட்டரையர் சிறிது உற்சாகத்துடனேயே நந்தினியை பார்க்க போனார். கடம்பூருக்கு அவர் புறப்பட்டு வந்த போது என்ன நம்பிக்கையுடன் வந்தாரோ அது ஒன்றும் இதுவரையில் நிறைவேறவில்லை. சிறு பிள்ளையாகிய ஆதித்த கரிகாலனை கடம்பூர் மாளிகையிலே தருவித்து வைத்து கொண்டால் அவனை நயத்தினாலும் பயத்தினாலும் தம்முடைய விருப்பத்தின்படி நடக்க செய்யலாம் என்று அவர் எண்ணியிருந்தார். தாமும் சம்புவரையரும் சொல்லுவதற்கு அவன் கட்டுப்பட்டே தீர வேண்டும் என்று நம்பினார். சோழ ராஜ்யம் முழுவதற்கும் மதுராந்தகனுக்கு உடனடியாக பட்டம் கட்டுவதிலுள்ள அபாயம் அவருக்கு தெரிந்தேயிருந்தது. வடக்கே மலையமானும் தெற்கே கொடும்பாளூர் வேளானும் அதற்கு விரோதமாயிருப்பார்கள். கரிகாலன் அவர்களுடன் சேர்ந்து கொண்டால் உள்நாட்டு யுத்தம் மூண்டே தீரும். அதன் முடிவு எப்படியாகும் என்று யார் சொல்ல முடியும்? பொது மக்களில் பெரும்பாலோர் சுந்தர சோழருடைய புதல்வர்களின் பக்கமே இருப்பார்கள். மதுராந்தகனுடைய தாயே அவனுக்கு விரோதமாயிருக்கிறாள். காலாமுக கூட்டத்தாரை மட்டும் நம்பி உள்நாட்டு போரில் இறங்க முடியுமா? பாண்டிய நாட்டிலும் சேர நாட்டிலும் பாலாற்றுக்கு வடக்கேயுள்ள நாடுகளிலும் கலகங்கள் கிளம்பினாலும் கிளம்பு. ஆகையால் இப்போதைக்கு மதுராந்தகனுக்கு பாதி ராஜ்யம் என்று பிரித்து கொண்டால், அதுவும் தஞ்சையை தலைநகராக கொண்ட தென் சோழ ராஜ்யமாயிருந்தால் பிற்பாடு போக போக பார்த்து கொள்ளலாம். கொடும்பாளூர் வேளானின் செல்வாக்கை ஒரு வழியாக தீர்த்து கட்டிவிடலாம். பிறகு வடக்கே திரும்பி திருக்கோவலூர் மலையமானையும் ஒரு கை பார்க்கலாம். கரிகாலன் வெறும் முரடன். என்றைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஏடாகூடமான காரியத்தில் இறங்கி அற்பாயுளில் இறக்கக்கூடும். அப்படி நேர்ந்தால் எல்லா கவலையும் தீர்ந்தது. இப்போதைக்கு பாதி ராஜ்யம் என்று ஏற்பாடு செய்து கொள்வது நல்லது. இளைய ராணி நந்தினியுடனும் கலந்தாலோசித்ததின் பேரில் பெரிய பழுவேட்டரையர் இத்தகைய முடிவுக்கு வந்து அதன் பிறகுதான் கடம்பூருக்கு வந்தார். கரிகாலனையும் அங்கு அழைத்து வரச் செய்தார். ஆனால் எதிர்பார்த்தபடி ஒன்றும் நடக்கவில்லை. பெரியவர்களுக்கு அடங்கி நடப்பதற்கு பதிலாக கரிகாலன் பெரியவர்களை அதட்டி உருட்டி அதிக பிரசங்கம் செய்து கொண்டிருந்தான். அவனுடைய கேலி பேச்சுக்களையும் இரு பொருள் கொண்ட மொழிகளையும் பழுவேட்டரையரால் பொறுக்க முடியவில்லை. முக்கியமாக அவரை பற்றி கரிகாலன் அடிக்கடி வயதான கிழவர் என்று குறிப்பிட்டதும், இளைய ராணியை பாட்டி என்று அழைத்து வந்ததும் கூறிய விஷம் தோய்ந்த பானங்களைப் போல் அவரை துன்புறுத்தி வந்தன. போதும் போதாதற்கு சம்புவரையரின் போக்கும் அவ்வளவு திருப்திகரமாயில்லை.
தமக்கு பக்கபலமாக நின்று கரிகாலனுடைய அதிக பிரசங்கத்தை அடக்க முயல்வதற்கு பதிலாக சம்புவரையர் பெரும்பாலும் வாயை மூடி மௌனம் சாதித்து கொண்டிருந்தார். ஏதாவது பேசினாலும் தயங்கி தயங்கி வழவழா குழகுழா என்று பேசினார். கரிகாலன் தமது மாளிகைக்கு விருந்தாளியாக வந்து விட்டபடியினால் ஏதாவது ஏடாகூடமாய் நடந்து விடக்கூடாதென்று அப்படி ஜாக்கிரதையாக நடந்து கொண்டிருக்கிறார் போலும். காரணம் எதுவாயிருந்தாலும் சம்புவரையரின் போக்கு கொஞ்சங்கூட பழுவேட்டரையருக்கு திருப்திகரமாக இல்லை. இன்றைக்கு கரிகாலன் கூறியதில் எவ்வளவு தூரம் உண்மையான பேச்சு, எவ்வளவு தூரம் கேலி பேச்சு, எவ்வளவு தூரம் மனதில் ஒன்று உதட்டில் ஒன்றுமான வஞ்சக பேச்சு என்பதைக் கண்டு கொள்வதும் எளிதாயில்லை. மதுராந்தகனையும் அங்கே வரவழைத்த பிறகு ஏதேனும் பெரிய விபரீத காரியம் செய்ய உத்தேசித்திருக்கிறானோ என்னமோ, யார் கண்டது? மலையமானை பெரும் சைன்யத்துடன் படையெடுத்து வரச் செய்து கடம்பூர் மாளிகையை வளைத்து கொள்ளும்படி செய்தாலும் செய்யலாம் அல்லவா? இவையெல்லாவற்றையும் எண்ணும்போது தஞ்சாவூருக்கு திரும்பி போய்விடுவதே நல்லது. சின்ன பழுவேட்டரையன் நல்ல மதியூகி, அவனிடமும் யோசனை கேட்டுக்கொள்ளலாம். ஒருவேளை மதுராந்தகனை இங்கு அழைத்து வருவதாயிருந்தாலும் எல்லா நிலைமைக்கும் ஆயத்தமாக காலாந்தக கண்டனை பெரிய படை திரட்டி கொள்ளிட கரையில் கொண்டு வந்து வைத்திருக்க செய்யலாம். எது எப்படியானாலும் இளைய ராணியை இங்கே இனி மேல் இருக்க செய்து இந்த மூடர்களின் கேலி பேச்சுக்கு உள்ளாக்குவது கூடவே கூடாது. அவளை அழைத்து கொண்டு போய் தஞ்சாவூரில் விட்டுவிடுவது மிக்க அவசியம். அதற்கு ஒரு வசதி இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அதை கைவிடுவானேன்? இவ்விதம் ஒரு முடிவுக்கு வந்ததும் பெரிய பழுவேட்டரையருக்கு சிறிது உற்சாகம் உண்டாயிற்று. முக மலர்ச்சியுடனே நந்தினியின் அந்தப்புரத்தை அடைந்தார். அங்கே அவர் வாசற்படியருகில் வந்த போது உள்ளேயிருந்து கலகலவென்று சிரிப்பு சத்தம் வருவதை கேட்டார். ஏனோ அந்த சிரிப்பின் ஒலி அவருக்கு எரிச்சலை உண்டாக்கிற்று. தஞ்சாவூர் அரண்மனையில் நந்தினி இவ்விதம் சிரிப்பதேயில்லை. இப்போது என்ன குதூகலம் வந்துவிட்டது? எதற்காக சிரிக்கிறாள்? அவளுடன் சேர்ந்து சிரிப்பது யார்? உள்ளே பிரவேசித்ததும் உடன் இருந்தவள் மணிமேகலை என்று தெரிந்தது. இதனால் அவர் மனம் சிறிது தகிந்தது. அவரை கண்டதும் மணிமேகலை சிரிப்பை அடக்குவதற்காக இரண்டு கைகளினாலும் வாயை பொத்தி கொண்டாள். அப்படியும் அடக்க முடியாமற் போகவே சிரித்து கொண்டே அந்த அறையை விட்டு ஓடி போனாள். நந்தினியின் சிரிப்பு பழுவேட்டரையரை கண்டதுமே நின்றுவிட்டது. அவளுடைய முகமும் வழக்கமான கம்பீரத்தை அடைந்தது.
ஐயா, வாருங்கள், யோசனை முடிவடைந்ததா என்றாள். நந்தினி, அந்த பெண் எதற்காக அப்படி சிரித்தாள்? ஏன் சிரித்து கொண்டே ஓடுகிறாள் என்று பழுவேட்டரையர் கேட்டார். அதை சொல்லத்தான் வேண்டுமா? சொல்லுகிறேன். சபாமண்டபத்தில் நடந்த பேச்சுக்களில் கொஞ்சம் பக்கத்து அறையிலிருந்த மணிமேகலையின் காதில் விழுந்ததாம். இளவரசர் ஆதித்த கரிகாலர் பாட்டன்களை பற்றியும் பாட்டிகளை பற்றியும் பரிகாசமாக பேசியதை சொல்லிவிட்டு அவள் சிரித்தாள். சி, துஷ்ட பெண், அவளோடு சேர்ந்து நீயும் சிரித்தாயே. ஆம், அவளோடு சேர்ந்து சிரித்தேன். அவள் அப்பால் போனதும் அழலாம் என்று இருந்தேன். அதற்குள் தாங்கள் வந்து விட்டீர்கள் என்று நந்தினி கூறிவிட்டு கண்ணில் துளித்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். ஆகா, உன்னை இப்பேற்பட்ட மூடர்களின் மத்தியில் நான் அழைத்து கொண்டு வந்தது என் தவறு. நாளை பொழுது விடிந்ததும் நாம் தஞ்சாவூருக்கு புறப்பட்டு போகலாம். இன்றிரவு மட்டும் பொறுத்துக்கொள் என்றார். தஞ்சாவூருக்கு புறப்பட வேண்டுமா? ஏன், வந்த காரியம் ஆகிவிட்டதா என்று நந்தினி கேட்டாள். அன்று சபா மண்டபத்தில் நடந்த பேச்சின் முடிவுகளை பழுவேட்டரையர் நந்தினிக்கு தெரியப்படுத்தினார். எல்லாவற்றையும் கேட்டு விட்டு நந்தினி, சுவாமி, தாங்கள் தஞ்சாவூருக்கு போய் வாருங்கள், நான் வரமாட்டேன். ஆதித்த கரிகாலனுக்கு புத்தி கற்பிக்கும் வரையில் நான் இங்கிருந்து புறப்படுவதாக உத்தேசமில்லை. அந்த கர்வம் பிடித்த இளவரசன் ஒன்று தங்கள் காலில் விழுந்து அவன் பேசிய பரிகாச பேச்சுக்களுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும், அல்லது தங்கள் கத்திக்கு அவன் இரையாக வேண்டும் என்றாள். நந்தினி, இது என்ன சொல்லுகிறாய்? இத்தகைய பாதகமான எண்ணம் உன் உள்ளத்தில் எப்படி உதித்தது? ஐயா, எது பாதகமான எண்ணம்? என்னை கைப்பிடித்து மணந்த கணவனை ஒருவன் நிந்தித்து பேசினால் அவனை பழிவாங்க வேண்டும் என்று நான் நினைப்பது பாதகமா? இல்லை நந்தினி, இதை கேள். எங்கள் பழுவூர் குலம் சோழ குலத்தோடு 6 தலைமுறையாக நட்புரிமை கொண்டது. அதையெல்லாம் மறந்து அரியா சிறுவன் ஒருவன் ஏதோ உளறினான் என்பதற்காக நான் அக்குலத்துக்கு விரோதமாய் கத்தி எடுக்க முடியுமா? சுந்தர சோழரின் புதல்வனை, இன்று வரையில் பட்டத்து இளவரசனாயிருப்பவனை நான் என் கையினால் கொல்லுவதா? இது என்ன பேச்சு என்று பழுவேட்டரையர் பதறினார். கரிகாலனுடைய காரசாரமான வார்த்தைகளை கேட்டபோது சில சமயம் பழுவேட்டரையருக்கே உடைவாளின் மீது கை சென்றது. அப்போது சிரமப்பட்டு மனத்தையும் கையையும் கட்டுப்படுத்தி கொண்டார். தம் உள்ளத்தில் முன்னம் தோன்றிய எண்ணத்தை நந்தினி வகியிட்டு சொன்னவுடனே அவருக்கு அவ்வளவு பதட்டம் உண்டாயிற்று.
ஐயா, தாங்கள் சோழ குலத்தோடு 6 தலைமுறையாக நட்பு கொண்டவர்கள், உறவும் கொண்டவர்கள். ஆகையால் தாங்கள் கத்தி எடுக்க தயங்குவது இயல்பு. ஆனால் எனக்கு அத்தகைய உறவு ஒன்றுமில்லை. சோழ குலத்துக்கு நான் எந்த விதத்திலும் கடமைப்பட்டவள் அல்ல. ஆதித்த கரிகாலன் தங்கள் அடிபணிந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்ளாவிட்டால் என் கையில் கத்தி எடுத்து நானே அவனை கொன்று விடுகிறேன் என்றாள் நந்தினி. அப்போது அவளுடைய கண்கள் சிவந்து புருவங்கள் நெறிந்து முகத்தோற்றமே மாறிவிட்டது. இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.